ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி. நாளைய தினம் 22/12/2024 நாளை மாலை 4:50க்கு மேலே அஷ்டமி திதி தொடங்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். திங்கட்கிழமை மதியம் வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் பைரவர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு தேய்பிறை அஷ்டமி திதியும் வருது. இந்த நாள் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. எதிரி தொல்லை விலக, கடன் தொல்லை நீங்க, கண் திருஷ்டியிலிருந்து விடுபட நாளைய தினம் அனைவருமே பைரவர் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது நல்லது. நாளைய தினம் மாலை நேரத்தில் பைரவருக்கு நிச்சயமாக எல்லா சிவன் ஆலயங்களிலும் விசேஷ பூஜை நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. இந்த வழிபாட்டை நீங்கள் இதோடு சேர்த்தே செய்யலாம். ரொம்ப ரொம்ப கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க நாளைய தினம் வீட்டில் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு வழிபாட்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை நாளைய தினம் ராகு கால நேரத்தில் செய்யணும். நாளை மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே இதை செஞ்சிடுங்க. முடியாதவங்க இரவு 9 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செஞ்சிடுங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து பைரவரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு 8 ஒருவாய் நாணயங்கள் தேவை. அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு சதுர வடிவில் சிகப்பு நிற துணியை வெட்டி எடுத்துக்கோங்க. அந்த துணியை நல்லா தண்ணியில் அலசிட்டு கொஞ்சம் பன்னீர் முக்கி அதை காய வச்சுக்கோங்க. ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து பிளாஸ்டிக்கோ சில்வரோ பயன்படுத்தாதீங்க. பித்தளை தாம்பாளத்தட்டு இல்லை செப்பு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டில் இந்த துணியை விரித்து அந்த 8 ஒருவா நாணயங்களையும் வைக்கணும். பைரவரை மனதார நினச்சிக்கிட்டு ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லி அந்த துணியை வந்து ஒரு சின்ன முடிச்சாக போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் அந்த முடிச்சு உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு கால பைரவரை நினச்சி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், கடன் சுமை எல்லாமே சீக்கிரம் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடத்துல இந்த முடிச்சை வைக்கலாம். பணப்பெட்டி, பீரோ, பர்ஸ் இப்படி எந்த இடத்துல நீங்கள் பணப்புழக்கம் அதிகமாக இருக்குமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சிடலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நமக்கு கடன் சுமைங்கிறது வெகு விரைவிலேயே சீக்கிரமாக தீரும். அதாவது அடுத்த தேய்பிறை அஷ்டமி அது வரத்துக்குள்ளே உங்களோட கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும்.
அது மட்டும் இல்லை, இந்த முடிச்சை வந்து அடுத்த தேய்பிறை அஷ்டமி வரும்போது இதில் இருக்கக்கூடிய காசை எடுத்து இந்த நாணயத்தோட கொஞ்சம் காசு போட்டு பைரவருக்கு அரளி பூவோ இல்லை வேறு ஏதாவது பூஜை பொருளோ பிரசாதமோ நம்ம வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதோட இன்னும் கொஞ்சம் காசு போட்டு புனுகு வாங்கி பைரவர் கோயிலுக்கு கொடுக்கலாம். ஏன்னா புனுகு வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பைரவருக்கு புனுகு வாங்கி சாத்தும் பொழுது நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீரும். இதே போல் தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு 8 ஒரு ரூபா காசுகளை பைரவரை நினச்சி இதே மாதிரி முடிச்சு போட்டு பீரோவில் வைங்க. உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் தீரும், கடன் சுமை குறையும், கடன் தீரும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரலாம். முழு நம்பிக்கையோட உங்களோட குலதெய்வத்தை நினச்சி இதை செஞ்சு பாருங்கள். ஒரு மாதம் செய்யும் பொழுதே உங்களுடைய நிதி நிலைமை, அதாவது உங்களுடைய பிரச்சனையிலேருந்து ஓரளவுக்கு நீங்கள் வெளியில் வர்றதை உங்கள் கண்கூடாக உணரலாம். நல்ல மாற்றங்கள் தெரியும். பைரவரின் பாதத்தை நம்பிக்கையோடு பற்றிக்கோங்க. கண்டிப்பாக பைரவர் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பாங்க. இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் செய்யும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றம் கிடைக்கும். அதுவும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த ராகு காலத்தில் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக மிக விரைவிலேயே நல்ல மாற்றங்கள் வரும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.